Welcome to Sri samayal. இன்னைக்கு பச்சை பருப்பை வச்சு ஒரு கிரேவி தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் எடுத்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 2 பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன சைஸ் 2 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், ஒரு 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 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியை நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கிரேவிக்கு தேவையான ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் தனியாத்தூள். மசாலா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ முளை கட்டிய பச்சை பருப்பை நான் எடுத்து வச்சுருக்கேன். எப்படி வந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த கப்பால் நம்ம ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூடிட்டு ஒரு 2 விசில் வச்சுக்கலாம். விசில் வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சூப்பராக ரெடியாக இருக்கு பாருங்க பச்சை பருப்பு கிரேவி. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை மேலே தூவிக்கலாம். இப்போ சூப்பரான பச்சை பருப்பு கிரேவி ரெடியாக இருக்குது பாருங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ சூப்பரான சப்பாத்தியும் பச்சை பருப்பு கிரேவியும் ரெடியாக இருக்குது பாருங்க. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.